நல்லறம் அறக்கட்டளையின் சார்பில் 15 கோடி திட்ட மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தர்பண மண்டபம் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் முன்பாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP அன்பரசனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொதுமக்கள் வழி நெடுகிலும் நின்று மலர் தூவி வரவேற்றனர். கோவையில் நல்லறம் அறக்கட்டளை பல்வேறு மக்கள் நல பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக கொரோனா காலத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வீடு தேடி சத்தான உணவளித்தும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் கொரோனா காலம் முடியும் வரை தொடர்ந்து கொடுத்ததை இன்றளவும் கோவை மக்கள் பெருமையுடன் பேசி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வரலாற்று புகழ்பெற்ற கோவை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில் படித்துறை கோவை மக்கள் மட்டுமல்லாமல் பிற மாவட்ட மக்களும் பிற மாநில மக்களும் தங்களது முன்னோர்களுக்கு இங்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டால் முக்தியும் மோட்சமும் கிடைக்கும் என்பதால் பேரூர் படித்துறை மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்நிலையில் பராமரிப்பின்றி சிதிலமடைந்து இருந்த படித்துறையை சீரமைக்க நல்லறம் அறக்கட்டளை முடிவெடுத்து அதற்காக 15 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புனிதம் மாறாமல் தர்ப்பண மண்டபம், நவகிரகங்களை குறிக்கும் விதமாக மார்பிள் கற்களினால் ஆன தூண்கள், பக்தர்கள் இளைப்பாறும் மண்டபம், செயற்கை புற்களுடன் கூடிய நடைபாதை, குளியலறை, கழிவறை மற்றும் நொய்யலாற்று படிக்கட்டுகள் என்று அனைத்து பணிகளும் நிறைவடைந்த நிலையில் இன்று அதிகாலை முதல் கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளும் நடைபெற்று கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் நல்லறம் அறக்கட்டளையின் தலைவரும் சமூக ஆர்வலருமான SP Anbarasan, news J நிர்வாக இயக்குநர்களில் ஒருவரான AL Vivek Anbarasan மற்றும் விகாஷ் வேலுமணி, மேலும் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் தவத்திரு குமர குருபர சுவாமிகள், கோவை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்து வருகின்றனர்.
கோவை மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற பேரூர் திருக்கோயில், அதே போல நொய்யல் ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ராமேஸ்வரம் காசிக்கு இணையான இந்த பகுதியிலே நல்லறம் அறக்கட்டளை சார்பாக தர்ப்பண மண்டபம் 2020 புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது அவருடைய அனுமதியின் பேரில் அப்பொழுது நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. என்னுடைய குடும்ப அறக்கட்டளையான நல்லறம் அறக்கட்டளை என்னுடைய சகோதரர் அன்பரசன் அவர்கள் தலைவராக இருந்து, நாங்கள்லாம் உறுப்பினராக இருந்து பல்வேறு திருக்கோயில்கள்லாம் கும்பாபிஷேகம், அதே போல் கொரோனா போன்ற பல்வேறு மோசமான நிகழ்வு வரும் பொழுது பொதுமக்களுக்கு ஆதரவாகவும் உணவும் அளித்து நல்லற அறக்கட்டளை சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்தது. அந்த அடிப்படையிலே இந்த தர்ப்பண மண்டபம் 100 வருடங்களாக இப்படி ஒன்று அமையுமா என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே இந்த மண்டபத்தை அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு பின்னால் பல்வேறு நிகழ்வுகள், இது முடிக்க முடியுமா முடிக்க முடியாதா என்ற சூழ்நிலையெல்லாம் வந்து கொண்டிருக்கும் பொழுது முழுமையாக இந்த மண்டபம் இன்றைக்கு முடிக்கப்பட்டு நல்லறம் அறக்கட்டளை சார்பாக இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டது. இதில் முழுமையாக என்னுடைய சகோதரர் அன்பரசன் அவர்கள் தலைவராக இருந்து நல்லறம் அறக்கட்டளைக்கு உதவிய அத்தனை பெரியவர்களுக்கும், முழுமையாக இதுக்கு உதவிய அத்தனை பேருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இது உண்மையாலுமே எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10 மாவட்டங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் கேரளாவிலிருந்து கூட இங்கெல்லாம் வர்றாங்க. அவருக்கெல்லாம் மிகப்பெரிய உதவியாக இந்த மண்டபமும் இங்கே கட்டப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை கட்டடங்களும் மிக உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இந்த மண்டபம் அமைக்க உதவியாக இருந்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக கோவை மாவட்ட மக்கள் அத்தனை பேருக்கும், இதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார் சார் சார், பல ஆத்மாக்களினுடைய ஆன்மா சாந்தி அடையிறதுக்கும் முக்தி அடையிறதுக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு தர்ப்பண மண்டபம் வந்து இன்னைக்கு இங்கே தான் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அது நல்லறம் அறக்கட்டளை மூலமாக கட்டி முடியும். எந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு அறக்கட்டளையும் சரி, ஒரு பொதுமக்களுடைய பணியாளராக இருக்க நீங்களும் சரி, எந்த அளவுக்கு?
அதான் பேசும்போது சொல்லிட்டோம், மிகப்பெரிய மகிழ்ச்சி. இதான் முழுமையாக இது ஆரம்பித்து இது நிறைய பேர் இதெல்லாம் கட்டணும்னு நினைச்சாங்க, யாரும் கட்ட முடியல. அதுக்கப்புறம்லாம் இது ஆரம்பித்த பின்னால் இது முழுமையாக முடிக்க முடியாமல் நின்றுச்சு. அப்போ கூட எங்கள் சகோதரர்கிட்ட கேட்டேன், இது எப்படி முடிக்க முடியுமாங்கும் போது கண்டிப்பாக முடிச்சலாம்னு சொல்லி போட்டு மிக சிரமப்பட்டு முழுமையாகவே இந்த வேலையை என்னுடைய சகோதரர் பார்த்துட்டு இருந்தா. அப்படி உண்மையாலுமே அது கட்டும்போது மிக சிரமங்கள் இருந்தாலும் கூட இது முடித்து இன்றைக்கு பார்த்து எல்லாத்தையும் சந்தித்து இது ஒப்படைக்கும் போது மிக பெரிய திருப்தியாக இருக்கிறது. இது ஒரு சரித்திர நிகழ்வாக இருக்கிறது. ஆரம்பத்தில் வந்து அம்மாவுடைய அரசு எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும்போது இதுக்கு அனுமதி தந்தார்கள். பல்வேறு உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப காலமாக நாங்கள் வரும்போதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நின்று அது அப்படியே நின்று போயிருந்தது. அதை பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. இன்றைக்கி முழுமையாக திரும்ப எடுத்து நல்ல அறக்கட்டளை சார்பாக எல்லாம் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இதுக்கு உதவியாக நிறைய பெரியவங்க இருந்திருக்காங்க.
கட்சி வேறுபாடின்றி, ஜாதி சமுதாய வேறுபாடின்றி, அரசியல் வேறுபாடின்றி எல்லாரும் உறுதுணையாக இருந்தாங்க. அத்தனை பேருக்கும் முழுமையாக நன்றி. இது வந்து எங்களுடைய குடும்ப ட்ரஸ்ட் நல்லற அறக்கட்டளை சார்பாக முடித்து கொடுத்தது எங்கள் குடும்பத்துக்கே அது பெருமையாக இருக்கிறது.
சார், அதே மாதிரி பேரூர் வரலாற்று சிறப்புமிக்க பேரூர் கோயில் வந்து மனித உடல் வாகுல கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதே கட்டமைப்பில் இப்போ தற்பொழுது தர்ப்பண மண்டபமும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இது இயற்கையாகவே அமைஞ்சதுங்களா இல்லை திட்டமிடப்பட்டுச்சுங்களா?
எதை கேட்குறீங்க?
அதே பேரூர் ஆலயம் மனிதனுடைய உடல் உருவில தான் அமைஞ்சிருக்கு சார். தலை, உடல், கால் அப்படி அதே அமைப்பில் தான்.
திட்டமிட்டாலும் கூட கடவுளுடைய அனுகிரகம் வந்தால் தான் இதெல்லாம் கட்டி முடிக்க முடியும். கோயில் கும்பாபிஷேகம் வந்தாலும் சரி, அதே போல் இந்த மாதிரி எல்லாம் வந்து எல்லாருமே நிறைய பேர் நினைச்சாங்க. ஆனால் இந்த பெரிய வாய்ப்பு இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது முழுமையாக பங்காற்றி என்னுடைய சகோதரனும் நல்ல மரக்கட்டளை சேர்ந்த அத்தனை பேரும் இன்றைக்கி இந்த முழுமையாக அந்த வேலையை பார்த்தாங்க. இது சாதாரணமான வேலை இல்லை, உங்களுக்கு தெரியும். முழுமையாக அந்த வாய்ப்பை கொடுத்த கடவுளுக்கும் பெரியவர்களுக்கும் அத்தனை மக்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.